எதிர்காலத்தை நினைத்து நீ பயப்படுகின்றாயா பொருளாதாரம் முன்னேறவில்லை என்று கவலைப்படுகின்றாயா உனக்கு தேவையான விஷயங்கள் அது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும் அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை உன் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும் கவலை வேண்டாம் நான் உனக்கு துணை இருக்கும்போது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு நீ செய்துவா அடுத்தடுத்து உன்னுடைய பொருளாதாரம் நிச்சயம் மேன்மையில் முடியும் உன் வாழ்க்கை இப்போது என் கையில் இருக்கின்றது அதை நீ நம்ப வேண்டும் உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி காமிக்கின்றேன் உன்னோடு நான் இருப்பதை எப்படி நீ அணு அணுவாக உணர்ந்து கொண்டாயோ அது போலவே உன்னை அணு அணுவாக உயர்த்தி மிக பெரிய உயரத்தில் நான் வைக்கப் போவதை நீ காணப் போகின்றாய் உன் புகழ் உயரும் உன் உள்ளம் குளிரும் அந்த நல்ல நாளை இந்த ஆண்டில் நீ நிச்சயம் காண்பாய் எது நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்கின்றாய் அல்லவா அந்த எண்ணத்திற்கே எல்லா நன்மையும் உனக்கு வந்து சேரும் நீ எப்போதும் உண்மையாக இருக்க முயற்சி செய்கின்றாய் ஆனால் எல்லோரும் உன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளாவிட்டாலும் உன் உண்மை அவர்களை நிச்சயம் மாற்றும் உன்னை அனைவரும் அவர்கள் மதிப்பார்கள் கவலையப்படாதே நான் உன்னை உயர்த்தி காமிக்கின்றேன் எது நடந்தாலும் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு நான் உன் வீட்டிற்கு வந்து உன்னுடனே தங்கிவிட்டேன் என் வரவால் நீ இதுவரை சந்தித்த வந்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் பல நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும் இனி ஒவ்வொன்றாக அது உனக்கு தெரிய வரும் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழப் போகின்றது எல்லாமே எனக்கு தெரியும் என்ற நம்பிக்கையோடு என்னிடம் ஒப்படைத்துவிட்டு எல்லாமே என் அப்பாதான் என்று இருக்கின்றாய் அல்லவா நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் நிலைமை மாறவில்லையே நானோ நீயே என்று கதியின்றி இருக்கின்றேன் உனக்கோ என்னை கவனிக்க நேரமில்லை என்று நீ புலம்புகிறாய் ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் அப்படி என்கின்ற நம்பிக்கையில் நீ ரொம்ப நாட்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வெகு விரைவாக வரப்போகின்றது அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன் அந்த பரிசோடு இந்த நாளை நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடு உன் மகிழ்ச்சியான முகத்தை நான் காண விரும்புகின்றேன் என் மீது நீ அளவற்ற பக்தி கொண்டிருக்கின்றாய் கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்திருக்கின்றாய் தெய்வீக சக்தி அதிகம் இருக்கிறது என்று நம்புகின்றாய் அது எதுவுமே பொய்யாகாது தங்கமே உனக்கு தேவையான சக்தி தந்து உனக்கான அந்த நல்ல நாளை நான் உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன் நிச்சயம் அதற்கான நல்ல அறிகுறிகள் எல்லாம் உன் கண்ணில் தேடும்படி நான் அமைத்து தருகின்றேன் நீ நல்லதாய் நனை உனக்கு நல்லதே நடக்கும் சில நேரம் நீ மிகவும் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றாய் சில நேரமோ மிகவும் சோர்ந்து போய் கவலையில் மூழ்கின்றாய் எப்பொழுதும் உன் மனதை நீ சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள என்னுடைய நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டு இருந்தாலே போதும் என்னுடைய நாமமானது உனக்கு எப்போதும் உதவியாக இருக்கும் எந்த தேரத்திலும் உனக்கு துணை இருந்து கொண்டே இருக்கும் என் நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே தை மாதத்தில் உன்னுடைய இல்லத்தில் ஒரு நல்ல நிகழ்வு நடப்பதற்கான அறிகுறிகள் உனக்கு தென்படும் அது தொடர்பான முடிவுகள் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கப் போகிறது உன்னுடைய எண்ணத்தில் நேர்மறை சற்று குறைந்தாலும் நேர்மறை எண்ணங்களை விடாமல் பிடித்துக் நீ நன்மைகள் நிச்சயமாக நடக்கும் உன்னுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நீ செய்யும் செயல்கள் எல்லாம் நிச்சயம் நல்ல பலனை தரும் அப்படியே உன் மனதை நேர்மறையாகவே வைத்துக்கொள் உன் இல்லத்தில் மகிழ்ச்சி என்றுமே நிலத்திருக்கும் உன் மன கதவு எல்லாமே திறக்கப் போகிறது தடைப்பட்ட கதவுகள் எல்லாம் திறந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும் நான் தரும் பரிசோடு இந்த நாளை நீ தொடங்கிப்பார் உன் வாழ்க்கையில் பல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டில் உனக்கு நடைபெறும் என் பரிசோடு இந்த நாளை தொடங்கு புதியதொரு வாழ்க்கையாக மாற்றி அமைத்து நான் உனக்கு தரப்போகின்றேன் புதியதொரு வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய் உனக்காகவே நான் அதை உருவாக்கி அதில் உன்னை வழிநடத்தி செல்பவனும் நானே தடை ஏதுமில்லை உனக்கு உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருப்பவன் நான் தான் என்பதை நம்பி முன்னேறி கொண்டே இரு தயங்காமல் நீ முன்னேற வேண்டும் அப்போதுதான் நான் உனக்கான சரியான பாதையை அமைத்து தர முடியும் உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு இப்போது நீ விடை காண போகின்றாய் நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது அல்லவா இப்போது அதற்கு விடை கிடைக்கப் போகிறது உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருக்கின்றாய் அல்லவா அது இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எல்லாம் எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு அதில் நீ வெல்ல போகின்றாய் தைரியமாக இரு உனக்கு நான் இருக்கின்றேன் நானே கூட அந்த ரூபத்தில் வரலாம் உனக்கு எல்லா உதவிகளையும் நானே செய்கின்றேன் உன்னை நான் அனுப்பியிருக்கும் நபர் கூட உனக்கு உதவிகள் செய்வதற்காகத்தான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றாய் அவரை நீ அலட்சியம் செய்யாதே அது நானாக கூட இருக்கலாம் அல்லவா உனக்கு உதவிகள் நெற்றியும் வந்து சேரும் அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும் உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உனக்கு நல்ல தீர்வை நான் வழங்குகின்றேன் நீ முகமலரும் நிகழ்வொன்று நடக்கப் போகின்றது கண்ணீர்தான் விட்டதே அழுது அழுது என்று கவலையோடு இருந்த அல்லவா இனி புன்னகை மலையில் நீ நனையப் போகின்றாய் நீ அழுவது இந்த வாழ்க்கையில் சாத்தியம் என்றால் நீ மகிழ்ச்சியாக இருக்க போவதும் சாத்தியமே இதுவும் சத்தியமே நான் இருக்கிறேன் நீ பயம் இரு நான் உன்னை பலமுறை என் ஆலயத்திற்கு வா ஒரே ஒரு முறை வந்து என்னை பார்த்து விட்டு போயென்று பலமுறை நான் உன்னிடம் கூறிவிட்டேன் நீயோ வருவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்தாய் ஏதோ ஒரு வகையில் அது தடுத்துக்கொண்டே போனது அல்லவா இனி அது நடக்காது இந்த வருடம் நீ என்னை வந்து கண்டிப்பாகவே பார்க்கப் போகின்றாய் என்னை தரிசித்து விட வேண்டும் என்ற உன் தீராத ஆசை நிறைவேறப் போகிறது நிச்சயம் அது நிறைவேறும் நீ என்னிடம் பிரார்த்தித்தபடியே நான் உனக்கு விரைவாகவே தரிசனம் தரப் போகிறேன் நீயே என்னை வந்து கண் பார்க்கப் போகின்றாய் நின்று நிதானமாக பார்த்து கண்ணீர் விட்டு கதறப் போகின்றாய் நான் உன்னை பார்த்து விட்டேன் அப்பா என்ற மகிழ்ச்சியில் நீ துள்ளி குதிக்கப் போகின்றாய் நல்லவர்கள் கஷ்டப்படுவார்கள் கெட்டவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ வர்த்தாதே எல்லாம் வினையே காரணம் உன் கர்மக்கள் எல்லாம் முடிந்துவிட்டன அதனால்தான் இந்த வருடம் நீ என்னை காண வரப்போகின்ற கர்மாவே இத்தனை நாட்கள் உன்னை வரவிடாமல் தடுத்து நிறுத்தியது அதனால் எல்லா கர்மாக்களையும் சென்ற வருடத்தோடு நான் உனக்கு முடித்து விட்டேன் இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது அதற்கான சிறந்த அறிகுறியாக நீ என்னை வந்து தரிசிக்கப் போகிறாய் நான் உனக்கு ஆசிகள் வழங்கப் போகிறேன் என் அன்பும் ஆசியும் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உனக்கு இருக்கப் போகிறது நிலையான வருமானத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன் தகுந்த வெகுமதிகளை நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன் எல்லாவற்றிற்கும் காலம் வரும்போது அந்த கடவுள் உனக்கு பதில் சொல்வார் என்று சொன்னவா அது இதுதான் இரண்டு மாதத்திற்கு பிறகு உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது பாய்ந்து வரும் யோகத்திற்கு மிக அதிக சக்தி உண்டு அதை நீ ஆள்வதற்கு தயாராக இரு நீ இதை பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உனக்கு அதில் கிடைக்கப் போகின்றது ஒரு சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் கூட போகலாம் ஆனால் இன்று அது உனக்கு கிடைத்திருக்கிறது அது கிடைக்காமல் போன அவர்களுக்கும் இன்னும் நேரம் வரவில்லை என்று அர்த்தம் ஆனால் அவர்களுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக இந்த யோகம் வரும் இப்போது அந்த யோகம் உனக்கு கிடைத்திருக்கிறது நிம்மதியாகவே நீ இருக்கப் போகின்றாய் நல்லது உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது உன் அப்பன் நான் சொல்கிறேன் நீ இழந்தது எதுவென்று எனக்கு தெரியும் அது உனக்கு எவ்வளவு முக்கியம் என்றும் எனக்கு தெரியும் அது எவ்வளவு பெரியது என்றும் எனக்கும் தெரியும் நீ கவலைப்படாதே இனி இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று வரும்போது நீ புரிந்து கொள் இனி பெறுவதற்கு நிறையவே இருக்கிறது என்று இதுவரை நீ இழந்தாய் இனிதான் அனைத்தையும் நீ பெறப்போகின்றாய் அதன் ஆரம்பமாகத்தான் என்னுடைய அன்பை நீ இன்று பெற்றுவிட்டாய் இனி எல்லாமே நீ பெறப்போகின்றாய் ஏற்கனவே நீ இழந்து விட்டதால் இந்த முறை எப்படி இழக்கக்கூடாது கூடாது என்பதைப் புரிந்து பத்திரமாக வைத்துக் கொள்ளப் போகின்றாய் ஏனென்றால் இனி உன் வாழ்வில் பெரிதாகவே நீ பெறப்போகின்றாய் இந்த சிறிய இழப்பின் மூலம் அந்த அனுபவத்தை கொண்டு இனி நீ பெறப்போவதை பத்திரமாகவே வைத்துக் கொள்ளப் போகின்றாய் இனி உன்னிடத்திலிருந்து எதுவும் எடுத்துக் பயப்படாதே கழங்காதே குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதே உன் மனதை நீ எப்பொழுதும் அமைதியாக வைத்துக்கொள் உன்னை காப்பாற்ற நான் பல ரூபங்களில் வருவேன் வந்தும் இருக்கின்றேன் நான் உன் அருகே இருக்கும் நேரம் உன் துன்பங்கள் எல்லாம் காற்றில் பறந்து போகின்றது அப்போது நான் அருகே இருப்பதை நீ உணராமல் உன்னை காப்பாற்ற நான் தரும் வாய்ப்புகளை அலட்சியமாக விட்டு விடுகிறாய் அதனால்தான் இவ்வளவு சிக்கல்களை நீமாட்டிக்கொண்டிருக்கின்றாய் அதற்கு பிறகு துன்பம் மீண்டும் வரும்போது என்னிடம் வந்து முறையிட்டு அழுகின்றாய் ஆனால் உன் சக்தி என்ன தெரியுமா நீ எவ்வளவு பெரிய பள்ளத்தில் வீழ்ந்தாலும் மற்றவரை விட வேகமாக எழுந்து மேலே வரக்கூடிய ஆற்றல் கொண்டுள்ளாய் தோல்விகள் உன்னிடம் தோற்று ஓடப் போகின்றது நான் உன்னை கடைசி வரை காப்பாற்றப் போகின்றேன் என் பிரியமான பிள்ளைக்கு நான் எல்லாவற்றையுமே போகின்றேன். என் பிள்ளையை காப்பாற்றுவது உன் அப்பாவின் வேலை அல்லவா நான் காப்பாற்றுகிறேன் நீ பயப்படாதே எதைப்பத்தியும் நீ சிந்திக்காதே பல நேரங்களில் பல ரூபங்களில் நான் உனக்கு ஆறுதலாக வந்து பேசுவது அவ்வப்பொழுது உன் கண்ணீர் துடைக்க மட்டுமல்ல நான் உன்னோடு இருக்கேன் என்ற உண்மையை உனக்கு உணர வைக்கத்தான் மனம் தளர்ந்து போகாமல் வாழ்வின் அடுத்த கட்டம் என்னவென்று பார்த்து அதை நீங்கி பயணிக்க செய் அடுத்த கட்டத்திற்கு நீ சென்று விடு அதை நான் காமிக்கின்றேன் அதை புரிந்து வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த சிந்தனையில் நீ ஈடுபடுத்திக் கொள் உன்னை அங்கேயே இருந்து கண்ணீர் செந்தாதே போனது எல்லாம் போகட்டும் போனது திரும்பி வரவா போகிறது அதை பல வடிவங்களில் நான் உனக்கு திருப்பித் தருகிறேன் வேறொரு ரூபத்தில் அது உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து காமிக்கின்றேன் நீ முயன்று பார் உன்னால் முடியும் நிச்சயம் உன்னால் மட்டுமே முடியும் உனக்கு நான் துணை இருப்பேன் உனக்கு நல்ல காலம்தான் உனக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது பாவ காலம் முடிந்து புண்ணிய காலம் உனக்கு நடக்க ஆரம்பித்திருக்கிறது நீ செய்த புண்ணியத்திற்கேற்ப பல பல நற்பலன்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டு கொள்ளாமல் நீ விட்டுவிடு நல்ல ஏர் நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவெடு வாழ்க்கையை நீ எதிர்கொள் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்க உன்னுடைய அப்பன் முருகன் நான் உனக்கு துணை இருக்கின்றேன் தினமும் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நீ உச்சரித்துக்கொண்டே கொண்டே இரு என்ன குழப்பம் வந்தாலும் நீ எடுக்கும் முடிவு சரியானது என்று இந்த முருகன் மேல் பாரத்தை போட்டு நீ நம்பு என்ன குழப்பம் வந்தால் என்ன நீ எடுக்கும் முடிவு சரியானதே உன் எதிர்காலம் நல்லபடியாக இருக்க நீ சில முடிவுகளை துணிந்து எடுக்க இருக்கின்றாய் அல்லவா அதனால் உனக்கு நன்மையே நடக்கும் எனவே நீ எடுத்த முடிவை பற்றி கவலைப்படாமல் நேரடியாக போய்கொண்டே இரு சில பயணங்கள் மற்றும் மாற்றங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது எல்லாம் உனக்கே நன்மையாக செய்யும்படி அது போகிறது என் பிள்ளையே எப்போதும் என் நாமத்தை உச்சரித்துக்கொண்டு கொண்டு மட்டும் இரு நீ அது போதும் அது உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் காக்கும் மற்றவர்கள் உன்னை பற்றி பேசுவதை நீ கவனத்தில் கொள்ளாதே உன் வாழ்க்கையில் எது சரியானதோ அதை நீ செய்து கொண்டே வா இந்த முருகன் இருக்கும்போது உனக்கு எதற்கு பயம் உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக நீ எங்கு போனாலும் இருக்கும் எது செய்தாலும் அது உனக்கு நல்லதாக செய்யும்படி அது உன்னை மாற்றி அமைக்கும் கவலைப்படாமல் மனதில் ஏற்படும் சஞ்சலங்களை கண்டு கொள்ளாமல் நேர்மறை சிந்தனைகளோடு மட்டும் உன்னுடைய கவனம் எப்போதும் இருக்க வேண்டும் எந்த பயணத்தில் நீ செல்ல விரும்புகிறாயோ அதே பாதையில் அந்த பயணத்தை நீ தொடங்கு அது உனக்கு தெளிவான முடிவோடு நல்ல வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரும் உன் வாழ்க்கையை முடிவெடுத்து சரியாக முடிவெடுத்து எதிர்கொண்டு பார் எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் நான் என் மீது உனக்கு சத்தியம் செய்து தருகிறேன் இந்த சத்தியமானது என் மீதானது அல்லவா கண்டிப்பாகவே இந்த சத்தியம் உனக்கு பளிக்கும் நிச்சயம் நடக்கும் இது கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்திலேயே நடக்கும் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும் நீயே எனக்கு நன்றி சொல்லப் போகின்றாய் சந்தோஷமாக அதை அனுபவிக்க இந்த நொடி முதலே நீ அனுபவித்துக் கொள்ள எல்லாவற்றையும் நீ தயாராக வைத்துக்கொள் இது என் மீது சத்தியம் உன்னுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்கவே நான் இருக்கின்றேன் நீ கலங்காதே நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம் அதை இரக்கமில்லாத மனிதர்களிடம் நீ காட்டாதே உனக்காகவே என் மனவாசல் என்றுமே திறந்து இருக்கின்றது என்னுடன் உன் சுக துக்கங்களை நீ பகிர்ந்து கொள் என்னுடன் பேசும் பழக்கத்தை நீ ஏற்படுத்திக்கொள் உனக்கு இனி ஒவ்வொன்றாகவே நல்லது தொடங்கப் போகிறது நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே இந்த நொடி முதலே முடிந்து விட்டது நான் உனக்காக வருகின்றேன் உனக்காக மட்டுமே நான் வருகின்றேன் கலங்காதி என்னுடைய இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ காணப்போகின்றாய் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது நல்லது மட்டுமே இனி நடக்கப் போகிறது ஏனென்றால் இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கையை நீ போகின்றாய் நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் வெற்றி பெறும் அந்த வெகு தொலைவில் நாள் இல்லை உனக்கு வழி துணையாக நான் இருக்க உனக்கு ஏன் கவலை நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு நீ செல்லும் பாதையில் உனக்கு துணையாக நான் வருகின்றேன் எதற்காகவும் எப்போதும் அவசரப்பட்டு விடாதே நேரம் வரும்போது என்னுடைய அருளால் அது தானாக நடக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கும்படி நானே அமைத்து தருகிறேன் ஏனென்றால் உன்னுடைய துண்டங்கள் எல்லாமே இந்த நொடி முதல் முடிந்துவிட்டது இன்னும் பத்தே நிமிடத்தில் ஒரு நல்ல செய்தி உனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன் அது வந்து சேர்ந்துவிடும் உன்னை நான் எப்போதுமே கைவிட்டு விட மாட்டேன் என்னை பார்க்கவில்லை என்று புலம்பாதே நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் உனக்கு நல்லது நடப்பதற்கான வேலைகளை நான் தொடங்கிவிட்டேன் நீ சந்தோஷமாகவே இரு என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன் நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட நான் வந்தாருள்வேன் உனக்கு எனவே நீ எதை பற்றியும் எந்த கவலையும் பற்றியும் நீ கவலைப்படாமல் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறிக் இரு இந்த ஆண்டில் உன்னுடைய லட்சியம் எல்லாமே நிறைவாகி வெற்றி பெறும் நாள் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் சென்ற ஆண்டில் உன் கையில் வந்து இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரும் நேர்மறை எண்ணம் எப்போதுமே இருக்க வேண்டும் நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருக்கின்றேன் இது என் மீது சத்தியம் நிச்சயம் நடக்கும் பத்தே நிமிடத்தில் உனக்கான அதிசயம் நடப்பெற போகிறது சந்தோஷமாக இருக்க போகிறாய் இன்று உனக்கு பத்து மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும்படி ஒரு நல்லதை நான் கொண்டு வந்திருக்கிறேன் தவற விட்டுவிடாதே பிறகு நீதான் வருத்தப்படுவாய் என் அன்பு குழந்தையே உனக்குள் நேர்மறை எண்ணங்கள் குறைந்து எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்துள்ளதால் நீ முடிவெடுக்க மற்றும் செயல்பட அச்சப்பட்டுக் நான் உனக்கு துணையாக இருக்கும் என்று எப்படி தைரியமாக முன்பு முன்னேறுவாயோ இப்போதும் அது போன்று நீ முன்னேறி செல்ல முயற்சி செய் பற்றிலிருந்து வெளிவந்து பற்றற்று நீ செயல்படு அப்போது எது உனக்கு நன்மையோ அதை உனக்கு நான் கிடைக்க செய்கின்றேன் என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ வாழ்வில் வரும் சிறு சிறு சற்களை கண்டு அச்சமின்றி உன்னுடைய லட்சியம் எதுவோ அதை நோக்கி நீ நடப்போட முயற்சி செய் நிச்சயம் நல்லது நடக்கும் என்னை எப்படியாவது இன்று வந்து தொட்டுவிடு பத்து மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது தவற விட்டு விடாதே பிறகு நீதான் வருத்தப்படுவாய் நான் சொல்வது புரிகிறதா என்னை கும்பிட்டும் உனக்கு துன்பங்கள் தொடர்கிறது என்ற கவலையெல்லாம் இனி உனக்கு வேண்டாம் என்னுடைய கணக்கு வேறு என கணக்கு வைத்திருப்பவர் நான் அல்லவா அப்பொழுது நீ யாரும் எட்ட முடியாத உச்ச நிச்சயம் அடைவாள் உன்னுடைய கணக்கை நான் எழுதி வைத்து விட்டேன் நன்மைகள் அவ்வப்போது இடைவெளி விட்டு நடக்கும் உனக்கு சில நாட்கள் உனக்கு நன்மையாக இருக்கவில்லை என்றும் மனதில் பாரம் குறையவில்லை என்றும் என்னிடம் முறையிட்டாய் அல்லவா அது மாறப்போகிறது உன் முகத்தில் புன்னகை தாண்டவமாட போகிறது நீ மீண்டும் புத்துயிர் பெற்றது போல எழுந்து வரப்போகின்றாய் அடுத்தடுத்து மீண்டும் எல்லா நன்மையாகவே நடக்கப் போகின்றது ஆனாலும் நீ என் நாமத்தை கூறி ஜவம் செய்து கொண்டே இரு இடைவிடாது தொடர்ந்து கொண்டே இரு அது உன்னுடைய நன்மையான நாட்களை அதிகரிக்கச் செய்யும் உன்னுடைய துக்க நாட்களை குறிக்கச் செய்யும் நான் சொல்வது புரிகிறதா எல்லா நன்மைகளுமே உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது இதை பற்றியும் இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை நீயோ ஒரு குழப்பத்திலிருந்து உன்னுடைய மனமானது வெளிவருகின்றது மீண்டும் வேறொரு குழப்பத்தில் சென்று மாட்டிக்கொள்கிறது இது எதனால் என்று யோசித்து பார்த்தாயா இது எல்லாமே நீதான் காரணம் வாழ்க்கையில் நிகழ்வுகள் தொடர் சங்கிலியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்னை நம்பி இருக்கும் உன்னை ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நான் அடுத்தடுத்து விடுவித்துக் கொண்டுதான் வருகின்றேன் ஆனால் நீதான் அதை உள்மனதாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் இன்னும் என் பிரச்சனை முடியவில்லை என்ற கோணத்திலேயே நீ என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றாய் உன் மனம் ஒன்றிலிருந்து மற்றொற்றை கண்டு குழம்பி தவித்துப் போகின்றது இதுவும் சரியாகும் விரைவாகவே எல்லாமே சரியாகும் நான் உனக்கு துணை இருக்கிறேன் கவலைப்படாதே எல்லாம் நல்லதாக நடக்க நான் உனக்கு ஆசிகள் வழங்குகின்றேன் இன்று என்னை எப்படியாவது வந்து பார்த்துவிடு அல்லது விடு, பத்து மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது தவறவிட்டு பிறகு வருத்தப்படக்கூடாது